ஆதார் அட்டையை ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிற? நீ கொடுத்த ரேஷன் கார்டை ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிற? நீ கொடுத்த வாக்காளர் அட்டையை ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிற? அப்போ என்ன சொல்கிறான்? எழுபது லட்சம் பேரை வந்து வாக்காளர் பட்டியலில் நீக்கிறான். எழுபது லட்சம் பேர் யார் யா? அவங்களாம் ஊடுருவல்காரர்கள். எழுபது லட்சம் பேர் ஒரு பீகார் மாநிலத்தில் வெளிமா எங்கிருந்து ஊடுருவினாங்க? பங்களாதேஷா, பாகிஸ்தானா, ஆப்கானிஸ்தானா, பர்மாவா, இலங்கையா, சீனாவா? எங்கிருந்து அவர்கள் எழுபது லட்சம் பேர் பீகாருக்குள்ள வந்தாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஒரு ஓட்ட பாத்திரத்தில் நீங்கள் தண்ணியை நிரப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா கீழே போய்கிட்டே இருக்கும். அதுபோல் இந்திய ஜனநாயகத்தில் bjp அரசுக்கு எதிராக, அதாவது சாதி கொடுமை, மத கலவரங்கள், அதிகரித்து வரும் வேலை இன்மை, அதிகரித்து வரும் வேலை இழப்புகள், அதிகரித்து வரும் விலைவாசி உயர்வு, அதிகரித்து வரும் மக்களுடைய அடிப்படை சுதந்திரங்கள், பேச்சுரிமை, கருத்துரிமை இதெல்லாம் ஒடுக்கப்படுறது. இப்படி இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை, எதிர்ப்பு உணர்வு, அவர்களுக்கு அதை காட்டுவதற்கு ஒரே வழி தேர்தல் தான். ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல ஐம்பது பேர் குடியிருப்பதாக அந்த வாக்காளர்கள் பட்டியலில் இருக்கிறது. அங்கே போய் பார்த்தா அப்படி கிடையாது. இன்னொரு கம்பெனியில் எண்பத்தஞ்சு பேர் இருக்கிறதாக வாக்காளர் பட்டியலில் இருக்கு. அதில் அந்த மாதிரி நேரில் போய் பார்த்தா இல்லை. ஒருத்தருடைய அப்பா பேரு இஎஃப்ஜிஹெச்எம் அப்படின்னு இருக்குது. ஒரு அப்பா பேர், ஒரு வேட்பாளர் பேர் இருக்குது. அதுக்கு கீழே அப்பா பேர் என்னன்னு கேட்டால் நம்ம ஏபிசிடி இஎஃப்ஜிஹெச்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. ஒரு அபாயமும் அதே போல ஒரு தேர்தல் ஆணையம் எல்லா கட்சிகளுக்கும் அப்பாற்பட்டு நேர்மையான தேர்தலை நடத்தி மக்கள் தங்களுடைய விருப்பத்தை யாரை எதிர்க்க வேண்டும், யாரை ஆதரிக்க வேண்டும் என்ற நிலைமையை, நம்பகத்தன்மையை உருவாக்காத ஒரு தேர்தல் ஆணையத்தில் வச்சுக்கிட்டு. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் மக்கள் அதிகாரம் சார்பில் வணக்கம். இன்றைக்கு நாடு முழுவதும் மிக பெரும் பிரச்சனையாக, போராட்டமாக, கிளர்ச்சியாக கிளர்ந்தெழ வேண்டிய காரணங்கள், கோரிக்கை அப்படியே இருக்கிறது. ஆனால் நாடு முழுவதும் அமைதியாக அனைவரும் சென்று கொண்டிருக்கிறோம். எதை பற்றி சொல்கிறேன் என்றால், சமீபத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி இந்திய தேர்தல் ஆணையம் எப்படி பிஜேபியோடு கைகோர்த்து கொண்டு தேர்தல் வாக்காளர்களில் வாக்குப்பதிவில் அது எண்ணிக்கையில் தேர்தல் வெற்றியை முடிவை அறிவிப்பதில் எவ்வளவு தில்லுமுள்ளுகளை செய்திருக்கிறது என்பதை ஆதாரபூர்வமாக அவர் வந்து விளக்கி பத்திரிகையாளர் மத்தியிலே வெளியிட்டார்.
ஆனால் பத்தோடு பதினொன்றாவது செய்தியாக அது அனைத்திலும் கடந்து போகப்பட்டது. ஒன்று ரெண்டு பத்திரிகை மட்டும்தான் அதை முக்கியத்துவம் கொடுத்து தலைப்புச் செய்தியாகவும் அதை ஒரு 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 சீரியஸான பிரச்சனையாக அவர்கள் சொன்னார்கள். மீதி எந்த பத்திரிகை தொலைக்காட்சியிலும் இதை பற்றி ஒரு பிரதானமான ஒரு விஷயமாக, முக்கியமான விஷயமாக கொண்டு வரப்படவில்லை. நண்பர்களே, இந்திய ஜனநாயகத்தின் உயிர் மூச்சு என்னன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு, ஒரு மதிப்பு. அம்பானி ஓட்டு போட்டாலும் அவருக்கும் ஒரு வா ஓட்டு தான். அந்த ஓட்டுக்கு என்ன மதிப்போ அதே தான் ஒரு சாதாரண குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏழை விவசாயி போட்டாலும் அந்த ஓட்டுக்கும் ஒரே மதிப்பு தான். அப்போ ஒரு ஓட்டு, ஒரு மனிதன், ஒரு மதிப்பு, இதுதான் இந்திய ஜனநாயகத்தினுடைய உயிர் மூச்சு, அடிப்படை. ஆனால் இன்றைக்கு bjp அரசாங்கம், ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கூட்டங்கள் இன்றைக்கு என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், நீங்கள் வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் போதே பரகலா பிரகா பிரபாகர், அதாவது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர், அவர் வந்து எப்படி தேர்தல் வந்து தில்லுமுள்ளு நடந்திருக்கிறது, எழுபத்தொம்போது தொகுதிகளில் எப்படி வந்து வாக்காளர்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என ஆதாரப்பூர்வமாக விவரங்களை எச்சரித்தார், பேசினாங்க. அவர் பிரபல்யமாக பேசினார். பல பேர் இதை சுட்டி காமிச்சாங்க. ஆனால் அவரு குறிப்பாக அதை வந்து பிரபலப்படுத்தி பேசினார். நண்பர்களே, இன்றைக்கு வாக்காளர்களுடைய தில்லுமுள்ளு எப்படி நடந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஒரு ஓட்ட பாத்திரத்தில் நீங்கள் தண்ணியை நிரப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா கீழே போய்கிட்டே இருக்கும். அதுபோல் இந்திய ஜனநாயகத்தில் bjp அரசுக்கு எதிராக, அதாவது சாதி கொடுமை, மத கலவரங்கள், அதிகரித்து வரும் வேலை இன்மை, அதிகரித்து வரும் வேலை இழப்புகள், அதிகரித்து வரும் விலைவாசி உயர்வு, அதிகரித்து வரும் மக்களுடைய அடிப்படை சுதந்திரங்கள், பேச்சுரிமை, கருத்துரிமை இதெல்லாம் ஒடுக்கப்படுறது, இப்படி இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை, எதிர்ப்பு உணர்வு, அவர்களுக்கு அதை காட்டுவதற்கு ஒரே வழி தேர்தல் தான். அப்ப மக்களுடைய எதிர்ப்பு மனநிலை எதிர்த்து வாக்களித்து இந்த ஆட்சியை தூக்கி எறிய முடியும், அதிகாரத்திலிருந்து தூக்கி எறிய முடியும், எதிர்க்கட்சிகளை அல்லது தாங்கள் விரும்பும் கட்சிகளை ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வர முடியும் என்பதுதான் தேர்தலுடைய முக்கியமான விஷயம், மக்களுடைய முக்கியமான விஷயம். ஆனால் எவ்வளவு மக்கள் எதிர்த்தாலும் நான் ஆட்சிக்கு வருவேன், நான் அதிகாரத்தில் இருப்பேன், என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது என ஒரு நிலைமை இந்தியாவில் இருக்கிறது, நீடிக்கிறது என்றால் இதைவிட மிகப்பெரிய ஒரு அபாயமான சூழல் என்ன இருக்க முடியும்? நண்பர்களே, உதாரணத்துக்கு அவர் வந்து ராகுல் காந்தி வெளியிடுகிறார். என்ன, மகாராஷ்டிரா தேர்தலில் தேர்தல் நடக்குது, அதற்கு முன்னாடி கருத்து கணிப்பு வருது, தேர்தல் நடக்குது, அதுக்கு பின்னாடி கருத்து கணிப்பு வருது, அதுக்கு பின்னாடி தேர்தல் முடிவு வருது. இந்த தேர்தல் முடிவும் இந்த கருத்து கணிப்புக்கும் முற்றிலும் வேறுபாடாக இருக்கிறது. அப்ப அதை வந்து சந்தேகிக்கிறாங்க, எங்களுடைய வெற்றி திருடப்படுகிறது, மக்களுடைய வாக்கு திருடப்படுகிறது என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதற்கு ஆதாரம், அப்ப மின்னணு வாக்கு எலக்ட்ரானிக் இவிஎம் மிஷின் கூடாது, அப்ப பழையபடி நாம வாக்கு சீட்டு முறைக்கு வரணும். உலகம் முழுவதும் அமெரிக்காவிலேயே வாக்கு சீட்டு முறை தான் இருக்கிறது. மின்னணு வாக்கு எந்திரங்கிறது முறைகேடு செய்வதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது என்பதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இதுக்கு ஆதாரம் கிடையாது. நம்ம கருத்து கணிப்பை வைத்து மக்களுடைய மனநிலை, பிஜேபிக்கு இவ்வளவு எதிர்ப்பு இருக்கிறது. இப்போது கூட அறுதி பெரும்பான்மை bjp கிடையாது. அவர்கள் ஒரு கூட்டணி ஆட்சியினுடைய ஆதரவுல தான், பீகார் நிதிஷ்குமாருடைய ஆதரவிலும் ஆந்திரா சந்திரபாபு நாயுடு கட்சியுடைய ஆதரவுல தான் இன்றைக்கு bjp அரசாங்கம் இருக்கிறது. தனி பெரும்பான்மை கிடையாது. அப்ப அவர்கள் ஆட்சியிலிருந்து தூக்கி எறியப்படக்கூடிய நிலையிலிருந்து அவர்கள் எப்படி மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார்கள் என்றால் அவர்கள் தேர்தல் தில்லு முள்ளு முறைகேடுகளால் தான் கைப்பற்றினார்கள் என்பதை ஆதாரபூர்வமாக நிரூபிப்பதற்கு தான் இந்த கால அவகாசம். எப்படி நிரூபித்தார்கள்? தேர்தல் ஆணையத்திலே தேர்தல் ஆணையரை நியமிக்கின்ற அதிகாரம் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இவர்கள் அடங்கிய குழுதான் தலைமை தேர்தல் ஆணையரை தேர்தல் ஆணையரை நியமிக்க வேண்டும் என்ற நிலைமையை மாற்றி தலைமை நீதிபதியை அந்த பொறுப்பிலிருந்து விலக்கி அந்த பிரதமர் நியமிக்கக்கூடிய இன்னொரு அமைச்சரே சேர்ந்து தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கலாம் என்று சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து விட்டார்கள். அப்ப தாங்கள் நினைப்பவர்களை அவர்கள் தேர்தல் ஆணையராக நியமனம் செய்யலாம், நியமனம் செய்திருக்கிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, தேர்தல் அறிவிக்கிறார்கள், தேதியை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரே கட்டத்தில் நடத்த வேண்டிய தேர்தலை அஞ்சு கட்டமாக நடத்துகிறார்கள். இதற்கு என்ன காரணம்? மூன்றாவது, வாக்காளர்கள். வாக்காளர்களில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி எதை அம அமுல்படுத்தியிருக்கிறார்? நீங்க மின்னணு வாக்குப்பதிவு வாக்காளர் பதிவு விவரங்களை எங்களுக்கு கொடுங்கள். இவிஎம்ல வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா, ஹார்ட் டிஸ்கில் வச்சிருக்கிறாங்க, எலக்ட்ரானிக் இதில் அந்த லிஸ்ட்டை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறாரு. தேர்தல் ஆணையம் மறுக்கிறது. நீங்க எங்களுக்கு கொடுக்காததுனால பேப்பராக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேப்பரை பிரிண்ட் அவுட் எடுத்து வெப்சைட்லேருந்து பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு மலை போல குமிக்கிறாங்க. மலை போல எங்கே குமிக்கிறாங்க? ஒரு கர்நாடகாவில் உள்ள ஒரு தொகுதி எடுக்கிறாங்க, மகாதேவபுரம் என்ற ஒரு தொகுதியை எடுத்து அதில் ஆய்வு செய்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது ஒரே நபர், ஒரு ஃபோட்டோ இருக்குது, அந்த ஃபோட்டோ முழு ஃபோட்டோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவில் ஒரு இடத்துல வாக்களிக்கிறார். அதே ஃபோட்டோ முகத்தை மட்டும் ஜூம் பண்ணி அந்த ஃபோட்டோ இருக்குது, அவர் வேறொரு இடத்துல வாக்களிக்கிறார்.
அடுத்தது ஒரு பத்துக்கு பத்து ரூமில் ஐம்பது பேர் குடியிருப்பதாக அந்த வாக்காளர்கள் பட்டியலில் இருக்கிறது. அங்கே போய் பார்த்தா அப்படி கிடையாது. இன்னொரு கம்பெனியில் எண்பத்தஞ்சு பேர் இருக்கிறதாக வாக்காளர் பட்டியலில் இருக்குது. அதில் அந்த மாதிரி நேரில் போய் பார்த்தா இல்லை. ஒருத்தருடைய அப்பா பேர் இஎஃப்ஜிஹெச்எம் அப்படின்னு இருக்குது. ஒரு அப்பா பேர், ஒரு வேட்பாளர் பேர் இருக்குது. அதுக்கு கீழே அப்பா பேர் என்னன்னு கேட்டால் நம்ம ஏபிசிடி இஎஃப்ஜிஹெச்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. டிஎஃப்ஹெச்ஜிஹெச்னு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீட்டு நம்பர் ஜீரோ அப்படின்னு இருக்குது, வீட்டு எண் ஜீரோ அப்படின்னு இருக்குது. இது இல்லாமல் வாக்காளர்கள் பட்டியலில் உள்ள புகைப்படம், புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்டாம்ப் சைஸுக்கும் கீழே ஒரு புகைப்படம் இருக்குது, ஒரு லிஸ்ட், அப்படியே அது ஒரு லிஸ்ட் இருக்குது. இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபதாயிரம் பேருடைய பேரை ஒரு சட்டமன்ற தொகுதியில் காமிக்கிறார். ஒரு சட்டமன்ற தொகுதியில் இந்த மாதிரி அந்த பேப்பரை பூரா காமிக்கிறார். அப்போ இந்த நிலைமையில இப்படி வந்து ஒரு கர்நாடகாவில் கிட்டத்தட்ட பத்து தொகுதிகளுக்கு மேலே நாங்கள் வந்து இப்போ பெரும்பான்மையாக ஜெயிக்க வேண்டியது, ஆனால் இன்றைக்கு இப்படி போயிருக்குது எம்பி எலெக்ஷனில் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறார். இப்போ தேர்தல் ஆணையம் ஏன் அந்த லிஸ்ட்டை கொடுக்கல, வாக்காளர் பட்டியலை கொடுக்கல? தேர்தல் ஆணையம் பதில் சொல்லலை. அது இல்லாமல் ஐந்து மணிக்கு மேலே ஒரு லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பேர் வாக்கு போடுறான். ஒரு அஞ்சு மணிக்கு மேலே அஞ்சு மணிக்கு மேலே அவ்வளவு பேர் வாக்களிப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சாயந்தரம் ஆச்சுன்னா கூட்டம் குறைஞ்சிரும், காலையில தான் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ அஞ்சு மணிக்கு மேலே பல லட்சம் பேர் வாக்களித்ததாக நீங்கள் சொல்லுகிறீர்களே, அதனுடைய சிசிடிவி காட்சியை எங்களுக்கு கொடுங்கள் கேட்டால் அது கொடுக்க மறுக்கிறார்கள். அப்போ சிசிடிவி காட்சியை கொடுக்க தேவையில்லை என பாராளுமன்றத்திலே சட்டத்தை திருத்துகிறார்கள். சிசிடிவி காட்சிகளை நாற்பத்தைந்து நாளுக்கு பிறகு அழித்து விடுவோம் என சட்டத்தை திருத்துகிறார்கள். இப்போ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு போலீஸ்காரர் பக்கத்தில் நின்றுக்கிட்டு யாராவது வர்றாங்களான்னு நான் பார்க்குறேன், நீ வீடை திருடு. அப்போ போலீஸ்காரன் நிற்கும் போது பொதுமக்கள் என்ன செய்வாங்க? போலீஸே நிற்கிது காவலுக்கு, நாம் எதுக்கு அங்கே போய்கிட்டுன்னு அவங்க போவாங்க. ஆனால் திருடன் பாதுகாப்பாக வீட்டை உடச்சி நகையை எடுப்பான். இதை மாதிரி கற்பனை செய்து பாருங்கள். ஒரு காவல்துறை பாதுகாப்போடு ஒரு திருடன் வீட்டை உடைத்து அவன் வந்து அவன் மக்களுடைய சொத்துக்களை கொள்ளையடித்து கொண்டு போக முடியும் என்ற நிலைமை இருந்தால் எப்படி ஒரு அபாயமோ, அதே போல ஒரு தேர்தல் ஆணையம் எல்லா கட்சிகளுக்கும் அப்பாற்பட்டு நேர்மையான தேர்தலை நடத்தி மக்கள் தங்களுடைய விருப்பத்தை யாரை எதிர்க்க வேண்டும், யாரை ஆதரிக்க வேண்டும் என்ற நிலைமையை, நம்பகத்தன்மையை உருவாக்காத ஒரு தேர்தல் ஆணையத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக, பிஜேபியினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு பிரிவு bjp, ஆர்எஸ்எஸ்னுடைய பிரிவு இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு பிரிவு சனாதன் சன்ஸ்தான், ஆர்எஸ்எஸ்னுடைய பிரிவு சுதேசி ஜாகரன் மஞ்சி, ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு பிரிவு பஜ்ரங் தள், விஸ்வ இந்து பரிஷத், இப்படி போல ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு பிரிவாக இன்றைக்கு தேர்தல் ஆணையம் மாற்றப்பட்டிருக்கிறது.
இன்றைக்கு மக்களுடைய எதிர்ப்புகளுக்கு நாம் என்ன வடிகால்? புரட்சிக்கான சாத்தியம் இருந்த அரசு கட்டமைப்பை தூக்கி எறிந்து ஒரு புரட்சிக்கான ஒரு சாத்தியங்கள் நடைமுறையில் இருக்குதா? அதை நோக்கி நம்ம பேசணும்னாலே இன்றைக்கு மக்கள் ஜனநாயக பூர்வமான ஒரு சூழலில் இருந்தால் தான் நாம் அதை பேச முடியும். அப்போ இன்றைக்கு இன்றைக்கு bjp காஷ்மீரில் என்ன செய்ததோ அதை நாடு முழுவதும் அதே போல செய்ய முடியாது. காஷ்மீரில் முன்னூற்றி எழுபது ரத்து பண்ணி அந்த மக்களுடைய மாநில உரிமைகளை பறித்து மூன்றாக உடைத்து இராணுவத்தை ஏழு பேருக்கு ஒரு இராணுவ வீரர்னு எப்படி வச்சு க அடக்குமுறை செலுத்துகிறார்களோ அதே போல இவர்கள் நாடு முழுவதும் தங்களுடைய அடக்குமுறைகளை வெவ்வேறு வடிவங்களில் செய்கிறார்கள். உதாரணத்துக்கு சமீபத்திலே பீகாரில் அந்த வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கிறது சரி பார்க்கறதுல அது ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆகும். ஆனால் அஞ்சு மாசத்துல செய்கிறோம்னு அவங்க போகிறாங்க. என்ன, யார் இறந்து போகிறாங்க, யார் இடம் விட்டு போய் வேறு மாநிலத்துக்கு போயிடுறாங்க, அதெல்லாம் சரி பார்க்கறதுக்காக கொடுக்குறாங்க. அப்போ கொடுக்கும்போது ஒரு வாக்காளர் பட்டியலில் நான் ஓட்டு போடணும்னா நான் இந்திய குடிமகன், அதை தாண்டி வேறு எதுவும் நான் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இந்திய குடிமகன்றதுக்கு என்ன சான்று? எங்கள் தாத்தா இங்கே தான் இருந்தார், எங்கள் அப்பா இங்கே தான் இருந்தார், நான் வந்து இத்தனை ஆண்டுகளுக்கு வழகாக நான் இங்கே தான் வசிக்கிறேன், எங்கள் அப்பாவுக்கு பத்திரம் இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது, எங்களுக்கு ஆதார் கார்டு இருக்குது, என்ன இருக்கோ அதில் வச்சுக்கிறோம். ஆனால் பீகாரில் என்ன பண்ணுறாங்க, நீ பர்த் சர்டிஃபிகேட் கொடுன்னு கேட்குறான், பாஸ்போர்ட் கொடுன்னு கேட்குறான், கம்யூனிஸ்ட் சர்டிஃபிகேட் கொடுன்னு கேட்குறான், உங்களுடைய நிலப்பத்திரம் இருந்தால் கொடுங்கன்னு கேட்குறான். நண்பர்களே, படிப்பறிவற்ற ஒரு மக்கள் வந்து இதெல்லாம் அந்த ஆதாரங்கள்லாம் வச்சுருப்பாங்களா? ஏன் ரேஷன் நீ கொடுத்த ஆதார் அட்டையை ஏன் ஏற்றுக்கிற மாட்டேங்கிற? நீ கொடுத்த ரேஷன் கார்டை ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிற? நீ கொடுத்த வாக்காளர் அட்டையை ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிற? அப்போ என்ன சொல்கிறான், எழுபது லட்சம் பேரை வந்து வாக்காளர் பட்டியலில் நீக்கிறான். எழுபது லட்சம் பேர் யார் யா? அவங்களாம் ஊடுருவல்காரர்கள். எழுபது லட்சம் பேர் ஒரு பீகார் மாநிலத்தில் வெளிமா எங்கிருந்து ஊடுருவினாங்க? பங்களாதேஷா, பாகிஸ்தானா, ஆப்கானிஸ்தானா, பர்மாவா, இலங்கையா, சீனாவா? எங்கிருந்து அவர்கள் எழுபது லட்சம் பேர் பீகாருக்குள்ள வந்தாங்க? எழுபது லட்சம் பேர் வருகிற வரை அரசு கட்டமைப்பு என்ன செய்தது? நண்பர்களே, எழுபது லட்சம் பேர் வந்துட்டாங்க. இப்போ என்ன செஞ்சீங்க? எழுபது லட்சம் பேர் எங்க அனுப்புனீங்க? ஊடுருவிட்டாங்க. அதுதானே சங்க சங்கி கும்பல், ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் ஊடகங்கள், இவர்களாம் ஊடக ஊடக ஊடுருவல்காரர்கள், அந்நியர்கள், இவர்களை வந்து தூக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எழுபது லட்சம் பேர் என்ன பண்ண போறீங்க? எந்த நாட்டுக்கு அனுப்ப போறீங்க? எந்த அகதிகள் முகாமில் வைக்க போறீங்க? இதெல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்காக பொய் பிரச்சாரம் செய்து மக்களிடத்திலே வெறுப்பை உண்டு பண்ணி இதில் தங்களை எதிர்ப்பவர்களை, தங்களை பி தங்களை என்ன யாரு, bjp ஆர்எஸ்எஸ்னுடைய இந்து ராஷ்டிர கருத்துக்களை, அவர்கள் வர்ணாசிரம சாதிய கோட்பாடுகளை எதிர்ப்பவர்களை, போராடுபவர்களை அவர்கள் குடியுரிமையற்றவர்களாக, வாக்குரிமையற்றவர்களாக மாற்றி அச்சுறுத்ததற்காக தான் இதை செய்கிறார்கள். இப்போ வாக்குரிமை இல்லைன்னா உங்களுக்கு குடியுரிமை இருந்தால் தானே வாக்குரிமை. வாக்குரிமை இல்லாத போது குடியுரிமை இருக்கும், எப்படி இருக்கும்? குடியுரிமை இல்லைன்னா உங்களுக்கு எப்படி வந்து இடஒதுக்கீடு கிடைக்கும்? உங்களுக்கு எப்படி கல்வி உரிமை கிடைக்கும்? உங்களுக்கு எப்படி நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு போடுவீங்க? எதுக்கு எப்படி நீங்கள் சட்டப்படி வாதாடுவீங்க?
இது எல்லாமே வந்து மக்களை பிரச்சனையில் தள்ளி விடுகிறார்கள். அவர்கள் வேலையின்மைக்கு எதிராக போராடி விடக்கூடாது, விலைவாசி உயர்வுக்கு எதிராக போராடி விடக்கூடாது, பறிக்கப்படும் தொழிலாளர் உரிமைகளுக்காக போராடி விடக்கூடாது, அடக்கி ஒடுக்கப்படும் விவசாயிகளுடைய உரிமைகளுக்காக போராடி விடக்கூடாது. அவர்களை திசை திருப்புவதற்கு, அவர்களை வேறு இடத்திலே அந்த போராட்ட உணர்வுகளை, எதிர்ப்பு உணர்வுகளை வேறு பக்கம் திருப்புவதற்கு இஸ்லாமிய வெறுப்பு அரசியலையும், வர்ணாசிரம சாதி ஒடுக்குமுறை அரசியலையும், அந்நிய பாகிஸ்தான் சதி, சீனா ச சதி அபாயம் என ஒரு போலி தேச ப பக்த வெறியை தூண்டுவதும், எதிர்த்து பேசுபவர்களை, போராடுபவர்களை தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என கீழிருந்து பிரச்சாரம் செய்வதும், மொ மொத்தத்திலே மக்களை பிளவுபடுத்தி மோதவிட்டு ரத்தம் குடித்து தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்து இந்திய வளங்களையும் மக்களுடைய வளங்களையும் பொதுத்துறை நிறுவனங்களையும் அம்பானி, அதானி போன்ற பார்ப்பன பணியா குஜராத் பெரும் முதலாளிகளுக்கு தாரை வார்ப்பதற்கு, அவர்களுக்கு பட்டா போட்டு கொடுப்பதற்காகத்தான் இந்த bjp அரசாங்கம், இந்த ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கூட்டம் இன்றைக்கு அரசு கட்டமைப்பு நிறுவனங்கள் முழுவதையும் தேர்தல் ஆணையத்திலே தாங்கள் விருப்பப்படி இப்படி வாக்காளர் தில்லுமுள்ளு, தேர்தல் தில்லுமுள்ளு செய்ய முடிகிறது. உச்ச நீதிமன்றத்திலே தங்களுக்கு ஆதரவான நீதிபதிகளை நியமித்து, உயர் நீதிமன்றத்திலே தங்களுக்கு ஆதரவான ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ கருத்துடைய நீதிபதிகளை பணி நியமனம் செய்து, அதன் வழியாக பாராளுமன்றத்திலே சட்டம் இயற்றாமல் நீதிமன்ற தீர்ப்புகள் வழியாக தங்களுடைய இந்துத்துவ கருத்துக்களை, கார்ப்பரேட் அதிர் கருத்துக்களை, முடிவுகளை அவர்கள் குறுக்கு வழியிலே செயல்படுத்த முனைகிறார்கள். நண்பர்களே, பெரியோர்களே, நாடு மிக பெரும் ஒரு அபாய நிலையிலே இருக்கிறது. நமக்கு உரிமையற்றவர்களை அப்படி நம்மளை கேட்காமலே நம்மளை யாருக்கு விற்க வேண்டும் என அப்படி விற்று கொண்டு போகிறார்கள். கூட்டம் கூட்டமாக அவர்கள் வந்து விற்கிறார்கள். நீங்க யாருக்கு எதிர்த்து வாக்களித்தீர்களோ அதற்கான ஒப்புகை சீட்டு கொடுங்கள் என்று கேட்டால் அதை கொடுக்க மறுக்கிற தேர்தல் ஆணையம். அந்த சீட்டை நீங்க மறுபடியும் என்னன்னு சொன்னா முடியாது என மறுக்கிறது. ஆகையால் இன்றைக்கு இந்த தேர்தல் தில்லுமுள்ளு வாக்கா திருட்டு என்பது நெருக்கடி நிலையை விட மிக மோசமான ஒரு நிலைமை. இதிலே நாடு முழுவதும் இந்த தேர்தலை நாம் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அது வந்து இன்றைக்கு நமக்கு அறியாமலே நம்மளை வந்து நம்ம ஓட்டை வேற ஒருத்தனுக்கு திருடிக்கிட்டு போகிறாங்க அப்படின்னா அதை நாம் அனுமதிக்கக்கூடாது. இதை எதிர்த்து போராடணும், பேசணும். நன்றி, வணக்கம்.